அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய பேர் போன மாதம் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுக்கொண்டதின் பெயரில் அபிஜித் நட்சத்திர நேரத்தை போன மாதம் நாம் பதிவிட்டோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் கூட நிறைய சகோதர சகோதரிகள் அபிஜித் நட்சத்திர நேரத்தை சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. அதன் காரணமாக இந்த ஒரு பதிவை நாம் பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு திங்கட்கிழமை, அதாவது 21/4/2025 அன்று இந்த நட்சத்திரம் நமக்கு அந்த நேரமாகப்பட்டது வருது. இந்த அபிஜித் நேரம் அப்படின்றது தினம்தோறுமே வரும். தினம்தோறும் அதாவது 11 மணி 45 நிமிடத்தில் இருந்து 12 மணி 15 நிமிடம் வரை, அதாவது மதிய நேரத்தில் இந்த நேரமாகப்பட்டது வரும். இந்த நேரத்தில் நம்முடைய பிரார்த்தனையை வைக்கும்போது அது சீக்கிரமாக நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இந்த நட்சத்திரங்கள் மொத்தமாக 27 நட்சத்திரங்கள். 28வதாக அபிஜித் நட்சத்திரம் அப்படின்ற நட்சத்திரம் இருக்குது. இந்த நட்சத்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதனால் இந்த நட்சத்திர நேரத்தில் நாம் எந்த வேண்டுதலை வைத்தாலும் அது சீக்கிரமாக அது நடைபெறும். அதன் காரணமாக இந்த உலக நன்மைக்காக கிருஷ்ணர் தவறான விதத்தில் மக்கள் இதை பயன்படுத்தக்கூடாது என்பதற்காக தன்னுடைய மயில் பீலியில் இதை மறைத்து வைத்ததாக நமக்கு சொல்லப்படுகின்றது. உத்திராட நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதம் அந்த ஒரு நேரத்தில் இருந்து திருவோண நட்சத்திரம் முதல் பாதம் அந்த ஒரு நட்சத்திரத்திற்கு இந்த நேரமாகப்பட்டது. மொத்தமாக 24 நிமிடங்கள். உத்திராட நட்சத்திரம் 4வது பாதத்திற்கு 12 நிமிடங்களும் திருவோண நட்சத்திரத்திற்கு முதல் பாதத்திற்கு 12 நிமிடங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 24 நிமிடங்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம் என்பது சம்பவிக்கின்றது. இந்த 24 நிமிடத்தில் நாம் நம்முடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் தர்மமாக இருக்கும் பட்சத்தில் அந்த கோரிக்கையை வேண்டி இறைவனிடத்தில் தீபத்தை ஏற்றி வைத்து தியான நிலையில் இருந்து அந்த கோரிக்கையை நாம் மறுபடியும் மறுபடியும் வேண்டி ஏதாவது ஸ்லோகங்களை, உங்களுக்கு எந்த ஸ்லோகம் பிடிக்குமோ அந்த ஸ்லோகத்தை அந்த நேரத்தில் நாம் சொல்லுவது, அல்லது கிருஷ்ணரினுடைய ஸ்லோகங்களை சொல்லுவது, அல்லது உங்களுக்கு எது தெரியுமோ அதை சொல்லுவது, அல்லது எதுவுமே இல்லாமல் தீபம் ஏற்றி வச்சு தியான நிலையில் இருந்து அந்த 24 நிமிடங்களும் நாம ஜபத்தை செய்வது, நம்முடைய கோரிக்கைக்காக வேண்டி நாம ஜபத்தை செய்வது நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் நமக்கு நிறைவேறும். நீங்கள்லாம் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறீங்களா? உங்களுக்கு நிறைவேறி இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மற்றவர்களுக்கு அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது நமக்கு ஏப்ரல் மாதத்தில் எப்போ வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது திங்கட்கிழமை மதியம் 12:25 நிமிடத்தில் இருந்து 12:49 நிமிடம் வரை இந்த நேரமாகப்பட்டுள்ளது இருக்குது. மறுபடியும் பார்க்கலாம். 12:25 நிமிடத்தில் இருந்து 12:49 நிமிடம் வரை இந்த நேரம் என்பது மதிய நேரத்தில் நமக்கு இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் ஒரு 2 நெய் தீபத்தை கிருஷ்ணர் எதிரில் ஏற்றி வைத்து நீங்கள் கிருஷ்ணரை பார்த்தா மாதிரியோ அல்லது கண்மூடியோ தியானம் செய்து உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் என்பது சீக்கிரமாக நிறைவேறும். ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க, அது நிறைவேறணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அது நிறைவேறிய பிறகு மாதா மாதம் இந்த நட்சத்திரம் என்பது வரும். அப்போ வந்து நீங்கள் வேண்டிக்கலாம். நிறைய கோரிக்கைகளை வச்சு நம்மளுடைய மனம்தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனால் மனதை அலைப்பாய விட்டோம் அப்படின்னா எதுவுமே நடக்காது. அதனால் ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க, அது நடக்கணும் அப்படின்னு நல்லா வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக சங்கல்பம் பண்ணிக்கோங்க. அது நடந்த பிறகு இன்னொரு கோரிக்கையை நீங்கள் வேண்டிக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். ஓ, அந்த மாதத்தில் ஒரு நாள் தானே வருது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். தினம்தோறுமே அந்த நேரம் வருது, அப்பையும் நாம் வேண்டிக் கொள்ளலாம். நன்றி. ஸ்ரீ பெரியவாச்சரணம்.